ஒரு திட்டமிட்ட சதி. நீங்க அந்த வழக்கை எடுத்து பார்த்தீங்கன்னாவே நமக்கு நல்லா தெரியும், இது ஜனவரி 15 நடந்த விஷயம். ஆனா அதை இப்ப எடுத்து வச்சு ராகுல் காந்தி மேல தேச துரோக வழக்கு போடுறதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. கடந்த 24 மணி நேரமாக பாஜகவினுடைய வார் ரூம் என்ன பண்ணிட்டு இருக்கு? எதுக்காக ராகுல் காந்தி மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க? அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சரா இருக்கட்டும், இல்ல நிஷ்காந்த் துபேவா இருக்கட்டும், எல்லாருமே திட்டமிட்டு வார் ரூமை பயன்படுத்தி பாஜகவோட IT wing ஒரு சதி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அக்டோபர் 1ஆம் தேதி ராகுல் காந்தி மேல இந்த வழக்கை போற்றணும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு வர்றாங்க. ஜனவரி 15ஆம் தேதி விஷயத்தை நீ ஏன் இப்ப கொண்டு வர்ற? அப்ப உனக்கு என்ன நோக்கம் இருக்கு? ராகுல் காந்தி என்ன பண்ண நீங்க முயற்சி பண்றீங்க? அவர் என்ன கேட்டுட்டாரு? இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் வாயே திறக்கல. அவர் வைக்கக்கூடிய டேட்டாவுக்கும் இன்ஃபர்மேஷனுக்கும் ஏன் வாய் திறக்காம ஓடி ஒளியறீங்க? அவர் எக்ஸாக்டா மைக்ரோ லெவல்ல சில டேட்டாஸ் வைக்கிறாரு. கர்நாடகா குறித்தும் மகாராஷ்டிரா குறித்தும் டெல்லி குறித்தும் மைக்ரோ லெவல் டேட்டாஸ் வைக்கிறாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? போற போக்குல ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க. இதுதான் ஒரு அரசு நிறுவனத்தோட லட்சணமா அது? நீங்க மைக்ரோ டேட்டாஸ் வச்சு பேச மாட்டேங்கிறீங்க. போற போக்குல எதுக்கு இதை தட்டி கழிக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கு. அந்த அஜெண்டாவுக்காக தான் இந்த வழக்கே இன்னைக்கு பதிவு பண்றாங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்ற ராகுல் காந்தி வழக்கு விஷயத்துல தட்டி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எப்படியாவது 2 வருஷம் ராகுல் காந்தி ஜெயில வச்சிடணும் அப்படின்னு இவங்க ஐடியா போட்டாங்க. அது ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகல. திரும்பவும் இந்த வழக்கை வச்சு எப்படியாவது ராகுல் காந்தி மேல இந்த ஒரு அட்மாஸ்பியர், அதாவது ஒரு தேச துரோக அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கறக்காக இந்த வழக்கை இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு வர அளவுக்கு போறாங்க. கண்டிப்பாக இந்த வழக்கு அடித்து நொறுக்கப்படும். ராகுல் காந்தி இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார் கண்டிப்பா.
ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக எலெக்ஷன் கமிஷனுடைய ஓட்சோரி விஷயத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு.
ஆமா,
ஆனா மிக தீவிரமான தாக்குதல்களை வந்து பிஜேபி அவர் மேல தொடுத்துட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
எப்படியாவது ராகுல் காந்தியை பேச விடக்கூடாது, அவர் வந்து வாயை அடைச்சிடணும், அவர் எப்படியாவது ஜெயில போட்டுறணும் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க இந்த பாஜக. நீங்க ஏற்கனவே அவர் வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் நடந்த ஊழல்கள் குறித்து அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில கட்டுரை எழுதினார். அன்னைக்கே தேர்தல் ஆணையத்திட்டிருந்து எந்த விதமான முறையான ரெஸ்பான்ஸும் வரல. இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிரால ஒரு குறிப்பிட்ட பூத்துகள்ல அவர் ஒரு நம்பர்ஸ் வைக்கிறாரு. இத்தனை பூத்துகள்ல கிட்டத்தட்ட 70-75 லட்சம் வாக்கு அதிகமாயிருக்கு அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் டேட்டாஸை எக்ஸாக்டா முன் வைக்கிறாருல. அந்த டேட்டா தப்புன்னு இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் பேசவே பேசுவாங்க.
இல்ல, அதை பற்றி பேசவே மாட்டாங்க.
ஏன்னா அவர் வதந்தி பரப்புறாரு, அவர் பேசுறது வந்து ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் பண்றாரு, அது பேஸ்லெஸ் அலிகேஷன் அப்படின்னு தான் தேர்தல் ஆணையம் பேசியதே தவிர, மகாராஷ்டிராவில் இந்த தொகுதியில் இவர் சொன்ன வாக்கு அப்படிங்கிறது தவறு, கர்நாடகாவில் இவர் சொன்ன தகவல் அப்படிங்கிறது தவறு, இவருடைய பிரஸ் மீட்ல இந்தந்த டேட்டாஸ் வச்சாரு இது தவறு, ஜீரோ அட்ரஸ்னு காமிச்சாரு இது தவறு அப்படின்னு எந்த இடத்துலையுமே தேர்தல் ஆணையம் பேசல. அதுதான் ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னொன்னா வர்றாரு. முதல்ல மகாராஷ்டிரா தேர்தல், டெல்லி தேர்தல், அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எஸ்ஐஆர்ல என்ன ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, இது எல்லாம் ராகுல் காந்தி தொடர்ச்சியா பேசிட்டே வர்றாரு இல்லையா?
இதை எப்படியாவது டைவர்ட் பண்ணணும். ராகுல் காந்தி பேசக்கூடிய விஷயத்தை ஒன்று டைவர்ட் பண்ணணும். ஒரு கட்டத்துக்கு மேல ராகுல் காந்தியே ஒரு 2 ஆண்டுகள் பாலிடிக்ஸ்ல இல்லாம இருந்தா நல்லது அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க நகர்றாங்க. அவர் வந்து ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா மோடி அப்படிங்கக்கூடிய சமூகத்தை தப்பா பேசிட்டாருன்னு அவருக்கு 2 ஆண்டுகள் தண்டனை கொடுத்தாங்க. அது வந்து பிற்பாடு உச்சநீதிமன்றத்துக்கு போறப்ப அந்த வழக்கு அடிச்சு நொறுக்கப்பட்டுருச்சு. அதாவது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவுல கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடக்கூடிய நிறைய பேர்த்துடைய பேர் மோடியா இருக்கு அப்படின்னு சொன்னார்.
மோடியாக இருக்கு.
அவர் நீரவ் மோடி, அந்த மோடி, இந்த மோடி, 2-3 மோடி இருக்காங்க குஜராத்திகள். அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வைர வியாபாரி, நகைக்கடை வச்சிருந்தவங்க. பல்லாயிரம் கோடி, 20,000 கோடி, 25,000 கோடி பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல கடனை வாங்கிட்டு அந்த கடனை கட்டாம தப்பிச்சு போயிட்டாங்க. ஒரு சிலவன் லண்டன்ல இருந்தான், இன்னொரு சில ஆட்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரீபியன் தீவு அங்க எங்கன்னு சுத்திட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சிலவங்களை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
இல்ல, அந்த பேருக்கே இப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் இருக்கா? மோடிங்கிற பேர்னாலே இவ்வளவு எடுத்து பண்றோம்.
இல்லை, இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் ராகுல் காந்தி சொன்னாரு, வெளியே தப்பிச்சு போற பேருக்கு பின்னாடி எல்லாம் மோடி இருக்கு அப்படின்னாரு. உடனே சொல்லிட்டாங்க, மோடிங்கிற சமூகத்தையே அவர் தப்பா பேசிட்டாரு, இவர் மேல வழக்கு பதியணும் அப்படின்னு சொல்லி பாஜகவை சார்ந்த ஆட்கள் இவர் மேல வழக்கு போட்டாங்க. அதுவும் குறிப்பாக அந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் குஜராத்தில் தான் இருக்கு. அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருக்கு 2 ஆண்டுகள் தண்டனை. ஏன் அந்த 2 ஆண்டுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டீஷியனுக்கு 2 ஆண்டுகள் தண்டனை கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டின் படி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு ஒரு தேர்தலில் நிற்க முடியாத ஒரு குறிப்பிட்ட காலம். ஸோ உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அவருடைய எம்பி பதவியை பறிக்க போகிறோம், அவர் வந்து எம்பிக்கு அவருக்கு வீடு அலாட் பண்ணியிருந்தாங்க டெல்லியில், அதெல்லாம் வந்து காலி பண்ணணும், எல்லாம் பயங்கர இதெல்லாம் பண்ணாங்க.
அதெல்லாம்
கடைசியில் உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு, அவர் ஜெயிச்சிட்டாரு. திருப்பி வந்து பாராளுமன்றத்தில், ஆமா பார்லிமெண்ட்ல வந்து உட்கார்ந்தார்.
எல்லாத்தையும் பேக் பண்ணி அனுப்பக்கூடிய வேலையை வந்து தொடங்கிட்டாங்க.
ஆக்சுவலி அவங்களுக்கே தெரியும் இது உச்சநீதிமன்றத்துக்கு போனால் அது உடையும் அப்படின்னு வந்து மோடி அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனா இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, இவர் தேவையில்லாம பேசிட்டே இருக்காரு, இவர் பேசுறது முழுக்க இந்தியா முழுக்க டிஸ்கஷனா மாறிட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த டிஸ்கஷனை டைவர்ட் பண்ணி ராகுல் காந்தி கைதை பத்தி மட்டுமே பேசட்டும், ஒரு சிம்பிளான விஷயத்தை பத்தி மட்டுமே பேசட்டும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு இஷ்யூ வந்து கிளப்பி விடுறது.
இப்பவும் இந்த
ஆமா, ஜென்செட்.
ஜென்சியை வந்து இவர் நீங்க தான் வந்து இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும், உங்க மேலதான் நம்பிக்கை இருக்கு, வருங்கால சந்ததிகளை நீங்க தான் அப்படின்னு பேசினாரு. இதையே டைவர்ட் பண்ணி விட்டாங்க.
ஆமா, அதையும் இப்ப தேச துரோக இடத்துக்கு தான் கொண்டு வர்றாங்க. கடந்த 2 நாளா பாத்தீங்க அப்படின்னா 2-3 நாளாவே பிஜேபியினுடைய IT wing, பிஜேபியினுடைய வார் ரூம் எல்லாமே ஒரு பக்கம் ராகுல் காந்தி ஒரு தேச விரோதி, அவர் இந்தியாவில் மிகப்பெரிய கலவரத்தை தூண்ட முயற்சி பண்றார் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு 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 மாஸ் கேம்பெயினை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த விஷயத்தை நம்ம அப்புறம் வருவோம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி ஜனவரி 15, 2025 காங்கிரசுடைய புது அலுவலகம் டெல்லியில திறக்கும் போது அவர் ஒரு வாசகம் பேசுறார். எக்ஸாக்டா சொல்ல போனா, we are now fighting the BJP, the RSS and Indian state itself அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இப்போ இது வந்து அன்னைக்கே கான்ட்ரவர்சியா மாறிச்சு. நான் கூட அப்போ வந்து சில வீடியோக்களை பேசினேன். அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நான் பாஜகவை எதிர்த்து RSS எதிர்த்து மட்டும் சண்டை போடல, இந்தியாங்கிற ஒரு தேசத்தை எதிர்த்து சண்டை போடுறோம் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்த, ஸ்டேட் இட்செல்ஃப் அப்படிங்கிறது. ஸோ இது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாத்தீங்களா, இவர் இந்தியாவுக்கே எதிரானவர், இவர் இந்திய தேசத்துக்கே எதிரானவர், இவர் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக நடக்கிறாரு, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் பாதுகாப்புக்கு எதிராக நடக்கிறாரு.
இந்தியாவுக்கு
இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாஜக வைக்கிறாங்க. இப்ப வெளியிருந்து பார்க்கக்கூடிய சாமானியனுக்கு, ஒரு பொதுத்தளத்தில் இருக்கிறவனுக்கு எதுக்காக இந்தியன் ஸ்டேட்டுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார்? ஸ்டேட் அப்படின்னா தேசம், நாடு அப்படின்னு அர்த்தம். ராகுல் காந்தி ரொம்ப நுட்பமா என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இன்னைக்கு கரப்ட் ஆயிடுச்சு, பினான்ஸ் கமிஷன் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது, குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு உரிய நிதியை கொடுக்காம அதுல பல கோல்மால் வேலைகள் நடக்குது. மாநில உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் மாநிலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத நிதியை கொடுக்கணும். ஆனா இதை கொடுக்காம அவங்க வந்து திட்டமிட்டு பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்ணி பினான்ஸ் கமிஷனை வந்து மாநிலத்தினுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை காலி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிளானிங் கமிஷன், இதுக்கு அது நிதி ஆயோக்னு பேர் மாத்திட்டாங்க, அது ஒழுங்கா ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஆமா ஆமா,
பிரதமர் அலுவலகம் PM office, அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி குஜராத் லாபியை சார்ந்த ஆட்கள் உட்கார்ந்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. Economic advisory council, Reserve Bank of India, அது மட்டும் இல்லாம இன்னும் காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியா, அது மட்டும் இல்லாம இதோட சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா women's commission of India, SC ST commission of India, இது மாதிரி எல்லா இடத்துலையும் RSS Hindutva ஆட்கள் அந்த இன்ஸ்டிடியூஷனை கைப்பற்றிட்டாங்க.
உள்ளால எல்லா இதுலயுமே கொண்டு வந்தாச்சு.
ஆமா, இப்ப இந்தியானா என்ன? இந்தியா அப்படிங்கிறது கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, இப்ப பாஜக மட்டும் கிடையாது. பாஜக இன்னைக்கு ஜெயிக்குது, நாளைக்கு காங்கிரஸ் ஜெயிக்கலாம், நாளைக்கு கம்யூனிஸ்ட் கூட ஆட்சிக்கு வரலாம், யார் வேணாலும் வரலாம். இது அரசு, அரசு வேற, நாடு வேற. நம்ம ஒரு நாட்டையே எதிர்க்கிறோம் அப்படின்னு ராகுல் காந்தி இந்த வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாரு அப்படின்னா, இங்க நாடு அப்படிங்கிறது இந்த ஜனநாயக அமைப்புகள் தான். பிரதமர் அலுவலகம், economic advisory council, competitive commission of India, finance commission, planning commission, Reserve Bank of India, இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனலைஸ்ட் பேங்க்ஸ், இது மாதிரி அரசாங்க நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா. இதுதான் இந்தியா. இந்தியா ஏன் இன்றைக்கு வரைக்கும் ஒற்றை தேசமாக இருக்கிறது என்றால் இந்த அமைப்புகள் இருந்த கொஞ்ச நெஞ்ச ஜனநாயக தன்மை, இந்த ஜனநாயக தன்மைக்குள்ள RSS காரனை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அப்ப இன்னைக்கு சண்டை யாரை நோக்கி போடணும்? நாம மோடியை நோக்கி மட்டும் கிடையாது, தேர்தல் ஆணையரை நோக்கி சண்டை போடணும், பினான்ஸ் கமிஷன்ல தலைவரை நோக்கி சண்டை போடணும், பிளானிங் கமிஷனுடைய டெப்டி சேர்மனை எதிர்த்து சண்டை போடணும், காம்படிட்டிவ் கமிஷனுடைய சேர்மனை எதிர்த்து சண்டை போடணும், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்லக்கூடிய IAS அதிகாரிகளை தேர்வு பண்ணக்கூடிய எக்ஸாம்ல ஃப்ராட் நடக்குது, அதனுடைய சேர்மன் எதிர்த்து சண்டை போடணும். அது மட்டும் இல்லாம வெளியுறவு கொள்கையை டிட்டர்மைன் பண்ற இடத்துல சண்டை போடணும், NCERT board தலைவர் எதிர்த்து சண்டை போடணும். ஏன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஆமா, இப்போ NCERT board இருக்கு, அது என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்கூல் புத்தகங்களை முழுக்க முழுக்க NCERT அப்படிங்கிறது சென்ட்ரல் போர்டு சிலபஸை ஃப்ரேம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு.
எத்தனை எத்தனை சண்டை போடுறோம்,
அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை நீக்கிறாங்க.
வரலாற்று விஷயங்கள் எல்லாம் நிற்கிறோம்,
ஆமா, காந்தி இறப்பை பத்தி தகவல்களை நீக்கிறாங்க, நேருவை பத்தியான தகவல்களை நீக்கிறாங்க, பிளானிங் கமிஷன் என்னென்னலாம் பண்ணிருக்கு அப்படிங்கிற திட்டங்களை குறித்து நீக்கிறாங்க, குஜராத் கலவரம் குறித்த செய்தியை நீக்கிறாங்க. அதை கூட நம்ம ஏத்துக்கலாம், ஏன்னா அது அவங்களுடைய அஜெண்டா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்துத்துவாவுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, தான் பண்ண கலவரம், தான் பண்ண விஷயத்தை மறைக்கிறது வரலாறுல அப்படிங்கிறது ஒரு வேலை, அதை அவங்க செய்யறாங்க, அது அவங்களுடைய நியாயம்.
எல்லாத்தையும் மாத்திரம்.
ஆனா ஏன் நீ நேருவை பத்தி மறைக்கிற? அப்ப நேரு உனக்கு எங்க டிஸ்டர்பா மாறாரு, காந்தி எங்க டிஸ்டர்பா மாறாரு, பிளானிங் கமிஷன் உனக்கு ஏன் பிரச்சனையா மாறுது? அது மட்டும் இல்லாம union list, state list, concurrent list அப்படின்னு இந்தியாவினுடைய அதிகார வரம்பை முடிவு பண்ணக்கூடிய அந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் குறித்தான பாடத்திட்டத்தை தான் நீக்கிறேன். தேர்தல் ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்களா, அது குறித்து ஏன் தகவல்களை நீக்கிறேன், அம்பேத்கர் பத்தியா நீக்கிறேன். அப்ப இவ்வளவு விஷயங்களை NCERT பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்குள்ள இந்துத்துவா சிலபஸ்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. ராமாயணம், மகாபாரதம், அது இதுன்னு உள்ள கொண்டு வராங்க. ஸோ அப்ப இது என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ நம்ம சண்டை போடணும் அப்படின்னா பாஜக கவர்மெண்ட்டை எதிர்த்து மட்டும் கிடையாது, என்சிஆர்டி போர்டையும் எதிர்த்து சண்டை போடணும். அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறவனு இந்துத்துவவாதியா மாறிக்கிட்டு இருக்கான். அதையும் சுத்தம் செய்ய வேண்டிய தேவை நமக்கு வந்திருக்கு. அவர் the state அப்படின்னு பயன்படுத்தின வார்த்தை அப்படிங்கிறது இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிறுவனத்தையும் சலவை செய்து திரும்பவும் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். இந்த வார்த்தை இவனுக்கு பிடிச்சுக்கிட்டு இவர் வந்து தேசத்துக்கு எதிராக இருக்காருன்னு நேத்து வழக்கு போடுறான். அந்த வழக்கை அக்டோபர் 1ஆம் தேதி விசாரிச்சு எப்படியாவது ராகுல் காந்திக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு குரூப் வந்து ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய அஜெண்டாவே என்ன அப்படின்னா, இவர் தேர்தல் ஆணையம் குறித்து ஓட்டுச்சோரி குறித்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏதாவது காரணம் பண்ணி அவர் உள்ள கைது பண்ணிடணும்னு பாக்குறானுங்க.
இல்லை, இப்போ ஏற்கனவே வந்து அவங்க இந்த கருப்பு சட்டம்னு சொல்லி அது எப்படியும் பாஸ் ஆகாது அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு முன்னால வெளியிட்ட ஓட்டுச்சோரிய அடுத்தது வந்து அப்படி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேசுபொருளாக்குனாங்க.
ஆமா,
இப்போ இந்த விஷயத்தை பூதாகரமாக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜென்செட் இஷ்யூ இருக்கு பாத்தீங்களா? இப்ப நேபாளில் பெரிய கலவரம் 1995லேருந்து 2010 இந்த கேப்ல பிறந்த பசங்கள்லாம் ஒரு பெரிய போராட்டம் நடத்துறாங்க. ஆல்மோஸ்ட் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரக்கூடிய இந்த ஸ்டாண்டர்ட் பசங்க அங்க சோசியல் மீடியாவை தடை பண்ணாங்க. சோசியல் மீடியா கிட்டத்தட்ட 28 ஆப்பை தடை பண்ணாங்க. நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ற இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இது மாதிரியான விஷயங்கள், வாட்ஸ்அப் எல்லாம் தடை பண்ண உடனே பிரச்சனை ஆயிடுச்சு.
வாட்ஸ்அப்பு.
2-3 நாள் அந்த தடையை நீக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் அங்கே ஒரு பெரிய கலவரமாகி அவர் அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை தீ வைக்கிறான், பாராளுமன்றத்தை தீ வச்சான், ஜனாதிபதி வீட்டை தீ வச்சான், ஒரு பெரிய கலவரமாக மாறுச்சு. அதே போல பங்களாதேஷ்லையும் ஒரு கலவரமாக மாறுச்சு. அந்த நாட்டினுடைய தலைவர் இந்தியாவுக்கு ஓடி வந்து இங்கே தஞ்சம் புகுந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நேபாள் தலைவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல. ஸோ இந்த 2 கலவரங்களையும் செய்து அங்கே ஒரு புரட்சி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது இளைஞர்கள் தான். ஸோ இப்போ அந்த 2 நாட்டில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் வந்து கரப்ஷன் தான் அவங்க பேச சொல்கிறாங்க. ஊழல் அங்கே வந்து ஒரு முதல்ல சோசியல் மீடியாவுக்காக வந்த கலவரம் அப்படிங்கிறது ஊழலை நோக்கி நகருது அப்படிங்கிறாங்க. இதில் நம்ம 2 பெர்செப்ஷன் இருக்கு. உண்மையிலேயே அங்கே வந்து ஊழலுக்காக ஒரு மிகப்பெரிய புரட்சி நடந்துச்சா, இல்லை இதுக்கு பின்னாடி யாராவது இருந்து சில வேலைகளை செய்கிறாங்களா அப்படின்னு எனக்கு இந்த நேபாள பிரச்சனையில் ஒரு சந்தேகம் இருக்கு.
ம் ம்
நேபாளத்துல இடதுசாரி தன்மை உள்ள ஆட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு இந்துத்துவா மன்னராட்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறது RSS மாதிரியான ஆட்கள் தான்.
இல்ல, அந்த ஒரு பார்வை அங்க இருந்ததே, அடுத்தது வந்து அரசாட்சி தான், அதுதான் நல்லா இருந்தது அப்படின்னு பேசினாங்க.
உலகத்துல எவனாவது சொல்லுவானா, மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசை விட மன்னராட்சி நல்லா இருக்குன்னு அங்க ஒரு போராட்டம் வருது அப்படின்னா அந்த போராட்டத்தின் மீது நமக்கு சந்தேகம் வருதா இல்லையா? இதைத்தான் நாம் RSS மீதும் ஒரு சந்தேகம் வைக்கிறோம். RSSங்கிற அமைப்பே வந்து ஜனநாயக அமைப்பு கிடையாது. அதுவே வந்து ஒரு சங்கர மடம் மாதிரி. இது அடுத்த மட தலைவர் யாரு அப்படின்னு நியமித்துட்டு போற மாதிரி. இப்ப மோகன் பகவத்தை யார் நியமித்தா? இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் சுதர்சன் நினைக்கிறேன், அவர் தான் நியமித்தார். மோகன் பகவத்துக்கு பிறகு யார் RSS தலைவர்? தத்தாரேயா வர போறாரா? அவர் நியமிப்பாங்க. தேர்தல் முறையெல்லாம் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. இப்ப இது மாதிரி ஒரு மடம் மாதிரி ஒரு மன்னராட்சி மாதிரியான ஒரு பேட்டர்னை வந்து நேபாள திரும்பி கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது யாருன்னா RSS மாதிரி பிற்போக்கு எண்ணம் கொண்ட குழுக்கள் தான் செய்வாங்க. ஸோ அந்த போராட்டத்தின் மீது நமக்கு சந்தேகமா இருக்கு. அந்த போராட்டத்தை எடுத்து ராகுல் காந்தி வந்து இப்படி பண்ணிட்டார் அப்படிங்கிறாங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றார்? சிம்பிளான விஷயம். அவர் ஸ்டேட்மெண்ட்டை நான் வாசிக்கிறேன் பாருங்க. The nation's youth, the nation's students, the nation's Gen Z Will defend the constitution, protect democracy and stop vote theft. I always stand with them. Jai Hind. இதுதான் ராகுல் சொன்ன வார்த்தை.
அவ்வளவுதான்.
ஆமா, தேசத்தினுடைய இளைஞர்கள், தேசத்தினுடைய மாணவர்கள், தேசத்தினுடைய ஜென்ஜெட் அப்படின்னா இளம் வயதுடையவர்கள், அவ்வளவுதான்.
இளம் தலைமுறை,
இளம் தலைமுறை. அவங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த ஓட்டு திருட்டை தடுக்க வேண்டும், ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதை அவங்க எடுத்து வச்சுட்டு பாருங்க, பக்கத்து நாட்டில் வந்த கலவரம் மாதிரி இங்க ஒரு கலவரத்தை முயற்சி பண்ண தூண்ட பார்க்குறாரு.
கலவரத்தை தூண்ட பார்க்கறான்.
அவன் இன்னொரு பாயிண்ட் வைக்கிறான். யாரு? நிஷ்காந்த் துபே. என்ன சொல்றாரு அப்படின்னா, பக்கத்து நாட்டில் பங்களாதேஷ்ல அங்க இருக்கக்கூடிய ஆட்சி முறையை தூக்கி எறிந்து விட்டு முஸ்லீம் ஆட்சியை கொண்டு வரதற்காக அங்க போராட்டம் நடந்துச்சு. அதே மாதிரி நேபாளத்தில் இடதுசாரி ஆட்சியை தூக்கி எறிந்து விட்டு ஹிந்து ஆட்சியை கொண்டு வருவதற்காக போராட்டம் நடந்தது. இங்கேயும் ஜென்ஜெட் இளைஞர்கள் இந்த ஆட்சியை, இங்கேயும் ஜென்ஜெட் இளைஞர்கள் ஒரு இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க முயற்சி பண்ணால் அதை நீங்கள் ஆதரிப்பீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. எங்க எப்படி நடந்த போராட்டத்தை இவங்க எப்படி டிஸ் பண்ணி வேற மாதிரி கேட்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ராகுல் காந்தி பேசினதின் ஒட்டுமொத்த சாரத்தையும் அப்படியே மாத்தி இவங்க வந்து ஒரு ஐடியா போடுறாங்க. ரெண்டாவது, அவங்க நிஷிகாந்த் துபே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அங்க கரப்ஷனுக்கு எதிராக போராட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. கரப்ஷனுக்கு எதிராக காலங்காலமாக காங்கிரஸ் தான் பண்ணுச்சு. நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அதுக்கு பிறகு ராகுல் காந்தி, வாரி குடும்ப அரசியல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
கரெக்ஷனை கண்டுபிடிச்சதே ஜவஹர்லால் நேரு தான் அப்படின்னு சொல்லி.
எது எடுத்தாலும் நேரு நேரு. இப்ப ராகுல் காந்தியை விட நேரு பேரை அதிகமாக மோடி தான் பயன்படுத்துகிறார். எப்ப பார்த்தாலும் நேரு. வீட்டுல தண்ணி வரலையா நேரு தான் காரணம். அமெரிக்கா இன்னைக்கு நமக்கு விசாவுக்கு, அதாவது அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு கிட்டத்தட்ட 88 லட்சம் ரூபா விசாவுக்கு கட்டணும், இதுக்கு காரணம் நேரு தான்.
ஆமா.
அப்படி எல்லாத்துக்கும் நேரு தான்ன்றாரு.
இல்ல, இன்னைக்கு மோடி அவர்கள் ஏன் இந்த நிறுவனங்களை எல்லாம், தேசிய நிறுவனங்களை எல்லாம் தனியார் மயமாக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா நேரு தான் காரணம். அவர் தான் உருவாக்குனாரு.
அதாவது பொதுத்துறை நிறுவனங்களினுடைய மொத்த சொத்து மதிப்பு 200 லட்சம் கோடி இருக்கும். 200 லட்சம் கோடி இருக்கும். அதனுடைய நிலங்கள், சொத்து, வருமானம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா அது நவரத்னா நிறுவனத்திலிருந்து லீஸ்ட் நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 170 180 நிறுவனங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு.
ம்
அது வந்து இப்போ நீங்கள் ஒரு துறைமுகம் இருக்கு அப்படின்னா அந்த துறைமுகத்தை சுற்றி 1000 ஏக்கரா 2000 ஏக்கரா நிலங்கள் இருக்குன்னா அதனுடைய மதிப்பு எவ்வளவு?
ம்.
அது எதுக்காக அந்த துறைமுகம் உருவாக்கப்பட்டுச்சு? அந்த நிலம் யாருடையது? அங்கே வாழக்கூடிய மீனவர்களுடையது, விவசாய மக்களுடையது, சாதாரண ஏழை பாட்டாளி மக்களுடையது. கேட்டோன்னே கொடுத்தாங்க இந்த தேசத்துக்காக.
ஆமா ஆமா ஆமா.
இந்தியா முழுக்க ரயில் ரூட் போடப்பட்டிருக்கு. அந்த நிலங்கள் விவசாய நிலத்தின் மேலே தான் போடப்பட்டிருக்கு. அந்த ட்ரெயின் ரூட்டு நிலத்தை கொடுத்தது யாரு? அங்க இருக்கக்கூடிய விவசாயி கொடுத்துருப்பான்.
விவசாயிகள்.
நாட்டுக்காக கொடுக்குறேன், நேரு கேட்டார் கொடுத்தேன், காமராஜர் கேட்டார் கொடுத்தேன்னு தான் கொடுத்தான். நீ எல்லாத்தையும் வாங்கி இன்னைக்கு இன்ஸ்டிடியூஷனை பில்ட் பண்ணிட்டு நான் தனியாருக்கு விற்பேன், நான் ரிலையன்ஸ் அம்பானிக்கு கொடுப்பேன், அதானிக்கு துறைமுகத்தை கொடுப்பேன், அதானிக்கு ஏர்போர்ட்டை கொடுப்பேன். ஏர்போர்ட் இப்போ வந்து இப்போ சென்னை ஏர்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களை எல்லாத்தையும் காலி பண்ணி தான் ஏர்போர்ட் உருவாக்கப்பட்டுச்சு. டெவலப்மெண்ட் வரும்போது இது மாதிரி பாதிப்புகள் வரத்தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா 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 ஆமா.
ஸோ இந்த டெவலப்மெண்ட்ல உருவாக்கப்பட்ட இந்த நிலம், இந்த ஏர்போர்ட் யாருக்கு சொந்தமானதுன்னா அரசுக்கு சொந்தமானது, அரசு மக்களுடையது. இன்னைக்கு நீ அதானிக்கு கொடுப்ப அப்படின்னு எப்படி நியாயம்? ஸோ அப்போ நேரு காலத்திலிருந்து காங்கிரஸ் இருக்க வரைக்கும் உருவாக்கப்பட்ட ஒட்டுமொத்த பொதுத்துறை நிறுவனங்களையும் அழித்தொழிக்கக்கூடிய வேலையை யார் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த பாஜக அரசாங்கம் பார்க்குது. இவங்களுக்கெல்லாம் முன்னாடி ஒருத்தர் இருந்தார் வாஜ்பாய் அப்படின்னு, அவர் தான் அந்த துறையவே துவங்கி வைக்கிறார்.
ஆமா.
அந்த துறையோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்.
இல்ல வேற நாட்டுல எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது அமைப்பு இருக்கு?
வேற நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கான நிறுவனங்களை விற்கிறது வழக்கம். இங்க நிறுவனங்கள் சிக்காலாம் விற்கிறது கிடையாது. நிறுவனம் நல்லா ஆரோக்கியமா இருக்கும்போதே வித்துறது. அதுவும் இப்போ அதானி இருக்காருன்னு வச்சுங்களேன். அதானி வந்து ஒரு நிறுவனத்தை விலைக்கு வாங்க வர்றாரு அப்படின்னா, அதானி இப்போ அந்த நிறுவனம் வந்து 20,000 கோடி மதிப்புள்ள ஒரு நிறுவனம், அது வந்து 20,000 கோடி பேங்க்ல கடன் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்னு வச்சுங்களேன். எப்போ அந்த 20,000 கோடி கட்டிட்டு தானே அதானி அந்த நிறுவனத்தை விலைக்கு வாங்கணும்.
ஆமா ஆமா,
பேங்க் சொல்றான், நீ 20,000 கோடி கட்ட வேணாம், நீ 5,000 கோடி கட்டு போதும், 15,000 கோடி உனக்கு தள்ளுபடி அப்படிங்கிறான். சரி ஓகே ரைட்டு, 15,000 கோடி தள்ளுபடி பண்ணிட்டு அந்த 5,000 கோடியோ அதை தான் நீ கட்டணும் இல்லை, அதுவும் கட்ட மாட்டார். அதே வங்கி அதானிக்கு 5,000 கோடி கடன் தரும், நானே தர்றேன், நீ கையெழுத்து மட்டும் போட்டா போதும், நீ வந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சும்மா வந்தாலே சொத்து எழுதி இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
நானே தந்துடுறேன். எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க.
இவங்கெல்லாம் நேரு பத்தி பேசுறதுக்கு உண்மையிலேயே வந்து லாய்க்கு இல்லாதவர்கள். அந்த நாட்டை பெரும் பஞ்சம் 1940-50களிலிருந்து 60, 65, 70கள் வரைக்கும் மிகப்பெரிய பஞ்சத்தில் இந்த நாடு இருந்தது. பல சர்வதேச நாடுகளிடம் கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமை இருந்தது. ஏன்னா பிரிட்டிஷ் ஆட்சி 200 ஆண்டுகள் பெரும் பஞ்சத்துக்கு பிறகு உருவான தேசம் இது. நேரு பல தேச தலைவர்களுக்கு கடிதம் எழுதி இந்த மக்களுக்காக உணவுக்காக கையேந்தி நின்னார். அமெரிக்காவினுடைய அன்னைக்கு இருந்த பிரதமர் ட்ரூமன்னா இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த கெனடியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கடிதம் எழுதி அங்க இருக்கக்கூடிய PL 840 ஒரு ஸ்கீம் இருக்கு, அதன் அடிப்படையில அங்கிருந்து கோதுமைகளை வாங்கி கொண்டு வந்து கப்பல் கப்பலாக மும்பையில் இறக்கி அங்கிருந்து மக்களுக்கு ரேஷன்ல கொடுத்து இந்த மக்களுடைய உயிரை காப்பாத்தியது நேரு தான். அவ்வளோ அவ்வளோ பெரிய உயர்ந்த மனிதரை திரும்ப திரும்ப அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஊழலை பத்தி பேசுறதுக்கு லாக்கே இல்லாதவங்க. ஏன் அப்படின்னா ரஃபேல் விமானம் வாங்குவதற்காக 59,000 கோடி மதிப்பிலான ஒப்பந்தம் போட்டப்ப அதுல ஒரு பெரிய ஊழல் இன்னைக்கு வரைக்கும் பிரான்ஸ்ல நாறிட்டு கிடக்கு.
ஆமா ஆமா, ஏற்கனவே பேசிட்டு இருக்கிறாங்க, அதை பற்றிய கட்டுரைகள் வெளிவந்து.
ஆமா, நிறைய வந்திருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வியாபாரம் ஊழல்னு சொல்லுவாங்க.
ஆமா, வியாபாரம்
மகாராஷ்டிரால அங்க இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரி அப்ரூவல் மாணவர் சேர்க்கையில ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. கடந்த 20 ஆண்டுகளாக மத்திய பிரதேச பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அவங்க
இல்ல, அதுல சம்பந்தப்பட்ட பலரும் வந்து மர்மமான முறையில
மரணமானாங்க, கொல்லப்பட்டாங்க. இதெல்லாம் விடுங்க, நம்ம கண்ணு முன்னாடி நடந்தது 2018 எலெக்ஷன் பாண்ட் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து பல கார்பரேட் கம்பெனிகளை மிரட்டி மிரட்டி காசு வாங்குனாங்க. கிட்டத்தட்ட 12,000 கோடி வாங்குறது யாரு? இந்த பாஜக தானே. கடைசியில உச்சநீதிமன்றம் இது வந்து இல்லீகல்னு சொல்லுச்சு, சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லுச்சு.
சட்டத்துக்கு புறம்பான.
நான் என்ன கேட்கிறேன், நீ இல்லீகலா 12,000 கோடி எதுக்கு இவ்வளவு பணத்தை வாங்கின? PM care fund 10,000 கோடிக்கு மேல.
அது ஒரு நல்ல ஒரு
ஆமா, கொரோனால செத்துக்கிட்டு இருக்கான், காசு கொடுன்னு கேட்டா மக்கள் வந்து டொனேஷன் கொடுக்குறான். நீ சைனா கம்பெனிகள்ட்ட இருந்தெல்லாம் டொனேஷன் வாங்கியிருக்கிற, வாங்கிட்டு எல்லாமே பிரதமருங்கிற தனி ஆளுக்கு போகும், மோடிங்கிற தனி ஆளுக்கு போய், மோடிங்கிற தனி ஆளுக்கு போகக்கூடிச்சுன்னா நீங்க எதுக்கு வந்து அரசாங்கத்தினுடைய URL பயன்படுத்தினாங்க, இவங்க கவர்மெண்டோட URL பயன்படுத்தினாங்க. அதுல அந்த ட்ரஸ்ட் மெம்பராக வந்து நிர்மலா சீதாராமன், அமித்ஷாலாம் இருந்தார். பணத்தை நீங்க 3-4 வருஷம் வசூல் பண்ணிட்டு அந்த பணத்தை வச்சு நீங்க கொரோனா ஊசி கண்டுபிடிச்சிங்களா, இல்ல இந்த மக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணீங்களா? ஒண்ணுமே கிடையாது. இவங்க என்ன பண்றாங்க, ஃபண்டை வச்சு என்ஜிஓக்களுக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இந்த என்ஜிஓக்கள் யாரு? கிட்டத்தட்ட 600-700 NGO யாருடைய அப்படின்னா RSS NGO. அந்த NGOக்கள் வந்து கொரோனா காலத்தில் வேலை பார்த்தாங்க, நிறைய ஃபண்டு கவர்மெண்ட் இருந்து வாங்கியிருக்காங்க. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த PM care fund முழுக்க RSSக்கு போச்சாங்கிற கேள்வி இருக்கு. இப்போ இது மாதிரி இன்னும் பல ஊழல். நீங்க வந்து PM care ஃபண்டோட கான்ட்ரவர்சி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் அந்த திட்டம், அது இல்லாம பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அந்த வீடு கட்டுற திட்டம், இதெல்லாம் பயங்கர போங்கா மாறிடுச்சு.
ஆமா, வீடு கட்டக்கூடிய திட்டம்.
பல வரை கூட ஏமாத்திட்டாங்க. ஆளே இருக்க மாட்டான், ஆதார் கார்டே இருக்காது, ஏதாவது ஒரு ஃபோன் நம்பர் வச்சு எக்கச்சக்கமான கோடி ஏமாத்தப்பட்டிருக்கு.
இல்ல, இந்த கேஸ் கொடுக்கக்கூடிய இதுலயே வந்து காங்கிரஸ் போய் அந்த வீட்டுல போய் நேரடியாக வீடியோ எல்லாம் எடுத்தாங்க. ஐயோ,
இதை விட கொடுமைன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டான். அயோத்தியா தீர்ப்பு 2019க்கு வந்ததுக்கு பிறகு அந்த அயோத்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய 18 கிராமங்கள்ல எக்கச்சக்கமான நிலத்தை வாங்கி அதனுடைய விலை 3 மடங்கு 4 மடங்கு 30-40% ஏறினதுக்கு பிறகு அந்த நிலத்தை வித்து சம்பாதிச்சிருக்காங்க பாஜக காரங்க அப்படின்னு ஆதாரத்தோடு இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதுனாங்க. மிகப்பெரிய ஊழல் அது. அதானி இத்தனாயிரம் கோடி ஊழல் பண்றாரு, அவர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? செபி நேத்து சொல்றான் அவர் மேல எந்த குற்றச்சாட்டு இல்லை, எதுவுமே ப்ரூஃப் இல்லை அப்படிங்கிறாங்க.
அவர் நல்ல மனுஷன்.
நீ இதே செபி அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, பல தீவுகள், கரிபியன் தீவு, அதாவது மொரிஷியஸ், பிரிட்டிஷ் விர்ஜீனியா, சைப்ரஸ் தீவுகள்ல இருந்து வரக்கூடிய பல நிறுவனங்கள்ல இருந்து, போலி நிறுவனங்கள்ல இருந்து வரக்கூடிய பணத்தை எங்களால் போய் கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொன்னீங்க. அன்னைக்கு நீங்க கண்டுபிடிக்க முடியல உச்சநீதிமன்றத்தில் சொன்னீங்க. இன்னைக்கு வந்து அவர் மேல எந்த குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்றீங்க. எது உண்மை? சோ அப்போ இவங்க கரப்ஷனை பத்தி பேசுறதுக்கு லாய்க்கே இல்லாத கவர்மெண்ட் பாஜக. இவங்க மேல பல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா இவங்க வந்து ராகுல் காந்தியும் காங்கிரஸும் ஊழல் அப்படின்னு பேசுறது வந்து ரொம்ப வேடிக்கையான விஷயமா இருக்கு. இந்த 2G ஸ்பெக்ட்ரமை வச்சு தான் இவங்க வந்து ஒரு பெரிய கேம்பெயின் பண்ணி தான் ஆட்சியை முடிச்சாங்க.
ஆமா ஆமா.
2G spectrum அப்படிங்கிற ஊழலே நடக்கல அப்படின்னு பாஜக அரசு இருக்கு பத்தி இந்த பாஜக அரசனுடைய கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் அறிக்கை கொடுத்திருக்காரு. உச்சநீதிமன்றம் ராசா அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு தவறுன்னு விடுதலை பண்ணியிருக்கு. இதே அரசு மன்னிப்பு கேட்டிருக்கு. பாஜக அரசனுடைய முன்னாள் கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் இந்த ஊழல் நடந்திருக்கு சொன்னார் இல்லையா, அவர் மன்னிப்பு கேட்டிருக்கார். அது ஊழலே இல்லை அப்படின்னு. ஊழலே இல்லாத ஒரு விஷயத்தை ஊழலாக்கி அதை வச்சு ஆட்சி அதிகாரத்தை மாத்திட்டு இன்னைக்கு வந்து நீங்க ஊழல் பண்ணிட்டு நீங்க வந்து ஊழலை பத்தி பேசக்கூடாது. ஒண்ணு சிம்பிளா சொல்லி முடிச்சிடறதையா, நிலக்கரி மிகப்பெரிய ஊழல் அப்படின்னாங்க. இது வந்து ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி கிடையாது, கோல் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சாரு நரேந்திர மோடி.
ம் ம் ம்
இதனால பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் காலகட்டத்தில் 2013-12 அந்த காலகட்டத்தில் விடப்பட்ட மொத்த நிலக்கரி சுரங்க ஏலம் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் உச்சநீதிமன்றம் கேன்சல் பண்ணுச்சு.
ம்.
இது எல்லாத்தையும் திரும்பவும் ஏலம் விடணும் நேர்மையா அப்படின்னு சொல்லிச்சு. பாஜக அரசு தான் இதுக்கு முழுக்க பின்னாடி இருந்து அழுத்தமெல்லாம் கொடுத்துச்சு. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் மூலியமாக திரும்பவும் எந்தெந்த நிலக்கரிகள் யாராருக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டுச்சோ திருப்பி கொடுத்துட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் தான். ஸோ ப்ராப்பர் ஏலத்துக்கெல்லாம் போகல, ஏலமே இல்லை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் மூலியமாக கொடுத்துட்டாங்க.
அது டைம் ஆகும்.
நான் என்ன கேட்குறேன், அதில் இருந்தது ஏசரு, இது மட்டும் இல்லாமல் அதானி, பல நிறுவனங்கள் இருந்தாங்க. அதில் நிறைய குஜராத்தி மார்வாடி நிறுவனங்கள் இருந்தாங்க. இவங்க கையெழுத்து போட்டு எல்லாத்தையும் கொடுத்து விட்டாங்க. ஸோ அப்போது நீங்கள் ஒரு காலத்தில் ஊழல் என்று சொன்னதை அரசியலமைப்பு சட்டத்தில் ரூல்ஸில் நிறைய மாற்றங்களை செஞ்சு இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து சரி பண்ணுறீங்க. சிம்பிளான விஷயம். இப்போ வந்து ராகுல் காந்தி தெரு தெருவா போய் ஓட்டு திருட்டு நடக்குதுன்னு போராடிக்கிட்டு இருக்காரு. தேர்தல் ஆணையரை கைது பண்ணக்கூடாது, முடியாது, அவர் வாழ்நாள் வரைக்கும் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, அப்படி அப்படி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
தேர்தல் நடக்கும்போது நடந்த முறைகேடுகள் குறித்தான ஆதாரங்களை செக் பண்ணணும், சிசிடிவி காட்சிகளை கொடுங்கன்னு கேட்டால் இல்லை இல்லை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி புது ரூல்ஸை மாத்துறாங்க. ஸோ அப்போ இவங்க அரசியலமைப்பு சட்டத்தையும் விதிகளையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மிகப்பெரிய ஊழலையும் மிகப்பெரிய முறைகேடுகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க காங்கிரஸை பற்றி பேசுறாங்க. ராகுல் காந்தி இதெல்லாத்தையும் அம்பலப்படுத்துறாரு. இவரை இனிமேல் விட்டு வைக்க கூடாது. இவரை விட்டு வச்சோம் அப்படின்னம்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வாக்கும் காலி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு ராகுல் காந்தியை கைது பண்ணுவதற்காக எல்லா வேலையையும் இவர்கள் செய்கிறார்கள். வர அக்டோபர் 1ஆம் தேதி இந்த வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு வரும்போது சில எதிர்பாராத சம்பவங்களும் காத்திருக்க வாய்ப்பு இருக்கு. இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க ராகுல் காந்தியை. ஸோ அதனால வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய வெகுமக்கள் இது குறித்து அவேர்னஸோடு பார்க்கணும். ராகுல் காந்தி என்ன பேசுறாரு, எதுக்காக பேசுறாரு, யாருக்காக பேசுறாரு, அவர் மேலே இவங்க என்னென்ன டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக பார்க்கல அப்படின்னா ரொம்ப ஆபத்து. ஏன்னா ராகுல் காந்தியின் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவரை சுற்றி ஒரு தேச விரோத மனநிலையை உருவாக்குவதற்கு இந்த பாஜக IT wing, பாஜக வாரும் வேலை பார்க்குது. ஒரு கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த கொலையை நியாயப்படுத்தும் விதமாக சில செய்திகள் பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கும் ஸ்டேட்டால, அரசாங்கத்தால. அது மாதிரி இவங்க பண்றாங்க. அதை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு மாவோயிஸ்ட்டை போய் வேட்டையாடுறாங்க, இல்லை மற்ற யாரையா போய் வேட்டையாடுறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப ஒரு செய்தி கட்டி அமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
இல்லை, அதை நியாயப்படுத்துறதுக்கான ஒரு
ஒரு செய்தி கட்டம், ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா அந்த போராட்டத்துக்கு உள்ள தீவிரவாதிகள் பூந்துட்டாங்க, போராட்டத்துக்குள்ள அவங்க பூந்துட்டாங்க, போராட்டம் எப்படி ஆயிடுச்சு, வன்முறை ஆயிடுச்சுன்னு ஒரு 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 பூதகரமான உளவியலை கிரியேட் பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரி ராகுல் காந்தியை கைது பண்றதுக்கு முன்னாடி இது மாதிரியான உளவியலை கிரியேட் பண்றாங்களோங்கிற சந்தேகம் எனக்கு வருது இந்த வழக்கினூடாக.
தொடர்ந்து பேசுவோம். அரசியல் நிகழ்வுகள் இந்தியாவில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா பேசுவோம் சார். நன்றி நன்றி சார்.